கர்த்தர் நல்லவர். கர்த்தரை ஏன் அவரை நான் பாடணும், ஏன் கர்த்தரை துதிக்கணும், எனக்கு தான் எந்த நன்மையும் நடக்கலையே அப்படிங்கிற ஒரு விரக்தியோட ஒரு சோர்வோடு இருக்கிறீங்களா? கர்த்தருடைய வார்த்தை இன்னைக்கு சங்கீதம் 13ஆம் அதிகாரம் 6வது வசனம், கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன் அப்படின்னு சொல்லி தாவீது இந்த இடத்துல சொல்லியிருக்கார். ஆமாம், நன்மை செய்ததுக்குனால அவர் பாடுறேங்கிறார். எனக்கு எந்த நன்மையும் நடக்கலையே, நான் ஜெபிக்கிறேன், நான் நினைக்கிற ஆசைப்படுறேன், எதுவுமே நடக்கலை, நான் ஏன் அவரை பாடணும்? நிச்சயமாக நன்மை செய்யாமலாம் இல்லை, நிச்சயமாக செஞ்சிருப்பார் ஏராளமாக. ஆனால் நம்ம விரும்புகிற நன்மை ஏதோ ஒன்று நடக்கலை, நம்ம எதிர்பார்க்கிற ஏதோ ஒரு காரியம் நடக்கலைன்னு நம்ம சோர்ந்து போயிடும், கர்த்தரை பாடுறதில்ல, அவரை விடுதலையாக பாடி துதிக்கிறதில்ல. ஆனால் இந்த அதிகாரத்தை தாவீது ஆரம்பிக்கும் மொத்தம் 6 வசனம் தான். முதல் 4 வசனத்தில் அவர் என்ன சொல்கிறார்? கர்த்தாவே, எது வரைக்கும் நீ மறந்திருப்பீர், எது வரைக்கும் உம்முடைய முகத்தை எனக்கு மறைப்பீர், என் பகைஞன் என்னை மேற்கொண்டேன்னு சொல்லாதபடிக்கு நீர் எனக்கு எழுந்தருளும், எனக்கு உங்கள் முகத்தை காமிங்கப்பா, எனக்கு உதவி செய்யுங்க, என்னை எது வரைக்கும் நீங்கள் கைவிட்ட மாதிரி இருப்பீங்க அப்படின்னு சொல்லி தாவீது இந்த இடத்துல சொல்லிட்டு தான் 5வது வசனத்தில் நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாக இருப்பேன், என்ன வேணால் நடக்கட்டும், நான் உங்கள் கிருபையின் மேலே நம்பிக்கையாக இருப்பேன்னு சொல்லிட்டு தான் நான் கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் நான் அவரை பாடுவேன்னு சொல்லி விசுவாசத்தோட. அதனால் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் நன்மை செஞ்ச பிறகு பாடுறது எளிது, அது எல்லாரும் செய்கிறது தான், அது நல்லது, அது செய்யணும். ஆனால் நன்மை செய்வாருங்கிற நம்பிக்கையோட இப்போ இருக்கிற சூழ்நிலையில் கர்த்தரை பாடி பாருங்கள். நிச்சயமாக கர்த்தர் நன்மை செய்யாமல் விடவே மாட்டார். நிச்சயமாக நன்மை செய்வார், நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் விரும்புகிறத விட, நீங்கள் வேண்டிக் கொள்கிறத விட அதிகமாக உங்களுக்கு செஞ்சு உங்களை மகிழ பண்ணுவார். கர்த்தர் இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.